மிதுன ராசிக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது வரைக்கும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி சஞ்சாரம் செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தார் கும்ப ராசியில. இப்ப ராசிக்கு பத்தாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்ய போறாரு. இது வந்து மிதுன ராசி லக்னம் ரெண்டுத்துக்குமே பொருந்தும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா பலன்கள் மாறுபடும். இது வந்து பொதுவான பலன்கள். இந்த இந்த மீன ராசியில சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, ஜென்ரலா எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா, மன அளவுல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சிரமங்கள் இருக்கிற மாதிரி தோணும். ஏன்னா சனி வந்து தன்னுடைய மூணாம் பார்வையால ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்க போறாரு. தன்னுடைய ஏழாம் பார்வையால ராசிக்கு நாலாம் இடத்தை பார்க்க போறாரு. தன்னுடைய பத்தாம் பார்வையால ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்க போறாரு. இந்த இடங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் ஆஹ் முன்னெச்சரிக்கையோட இருக்கணும்னு உணர்த்துற இடம். அதாவது ராசிக்கு பத்து அப்படின்றது என்ன, இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ராசிக்கு பத்து அப்படின்றது வேலை சம்பந்தப்பட்ட விஷயம் ஒண்ணு அந்த இடம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ராசிக்கு ஆஹ் பன்னெண்டாம் இடம்ன்றது நம்ம தூங்குற ஏரியாவை உணர்த்துறது. இன்னொன்று ராசிக்கு நாலு, அதாவது மிதுன ராசிக்கு நாலுன்றது கன்னி கன்னி வீடா வரும். மிதுன ராசிக்கு பன்னெண்டாம் வீடுன்றது வந்து ரிஷப வீடா வரும். மிதுன ராசிக்கு பத்தாம் வீடு ஏழாம் வீடுன்றது ஆஹ் தனுசா வரும். இந்த இடங்கள்லாம் சனி பார்க்கறதுனால, சனி பகவான் பார்க்கறதுனால அது தொடர்பான ஆஹ் சில அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் அப்படின்றது பொதுவாக இருக்கும். இது வந்து மிதுன ராசிக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பார்க்குற இடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற இடத்துக்கும் பார்க்குற இடத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பலன்கள் வந்து கொடுப்பாருன்னு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி அவர் கோச்சாரத்துல இருக்கிற மாதிரி நம்ம பிறக்கும்போது சனி எங்க இருந்தாரோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குற இடங்களும் கொஞ்சம் இந்த கோச்சார சனியும் நம்ம பிறக்கும்போது இருந்த சனியும் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்பு பெறுற நிலையில இருந்தா அதுக்கும் தகுந்த மாதிரியும் பலன் அமையும். ஸோ இதன் அடிப்படையில பார்த்தீங்கன்னா மனதளவுல கொஞ்சம் வந்து ரொம்ப கொஞ்சம் போராட்டம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும், மன உளைச்சல் அதிகமாக இருக்கும், வேலை பளு அதிகமாக இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். ஏன்னா இப்போ சனி வந்து பெயர்ச்சி ஆகும்போது ஏற்கனவே அங்கே ராகு இருக்காரு, ராசிக்கு பத்துல ராகு இருக்காரு, ராசிக்கு நாலுல கேது இருக்காரு. இப்போ வந்து ஆஹ் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பெயர்ச்சியான சனி பகவான் வந்து சனி ராகுவோடைய கனெக்ஷன் வருது. அதே மாதிரி கேதுவை வந்து பாத்தீங்கன்னா சனி ராகு சேர்ந்து பாக்குறாங்க. இதனால எந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இப்ப வந்து அதிகமா வந்து முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த பத்தாம் இடம். பத்தாம் இடம்ன்றது நம்ம வேலை செய்யற இடம், நம்ம வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இந்த கௌரவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நம்மளுடைய அந்த ரெப்யூட்டேஷன் சொல்லுவாங்க பாத்தீங்களா, நம்மளை மத்தவங்க எப்படி மதிப்பீடு கொடுக்குறாங்க, இது இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த பத்தாம் இடத்தை ஆஹ் குறிக்கக்கூடிய இடம். ஸோ இந்த பத்தாம் இடம்ன்றது வேலை சம்பந்தப்பட்ட விஷயமும் கூட. அந்த வேலையில வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் ஆஹ் முன்ன பின்ன இருக்கும், அதாவது கொஞ்சம் சேலஞ்சஸ் இருக்கும். இதுக்கு முன்னாடி கொஞ்சம் வந்து கம்ஃபர்டபுளாக இருந்த மாதிரி இருந்திருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் நிறைய ஏற்கனவே நிறைய ஹார்ட் ஒர்க் போட்டுட்டு இருந்த சூழ்நிலையில இன்னமும் இப்போ வந்து ஹார்ட் ஒர்க் அதிகமாக போடணும், நிறைய கடின உழைப்பு போடணுன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை அமைஞ்சிரும். பிஸ்னஸ் இல்லை வந்து ட்ரேடிங் பண்ணுறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த சமயங்களில் வந்து பார்த்திங்கன்னா முதலீடு பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் இது பண்ணலாமா, இது நம்மளுக்கு லாபகரமாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ணுறது நல்லது. அதே மாதிரி விவசாயம் சார்ந்த தொழில்களில் இருக்கிறவங்க கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ஜென்ரலாக நல்லது. இப்போ உதாரணத்துக்கு வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் வந்து பெரிய லெவலில் பண்ணுறது அது வந்து அது தொழில் முறையில் பண்ணுறது வேற. சில பேர் வந்து இன்ட்ரெஸ்ட் எடுத்து இன்ஹவுஸ் ஃபார்மிங்னு சில பேர் இன்ட்ரெஸ்ட் காமிச்சு பண்ணுறாங்க. அந்த மாதிரியான ஆசைகள் இருந்து நம்ம பண்ணலாமா, முதலீடு பண்ணலாமா, நம்மளுக்கு லாபம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்கு இந்த மாதிரி பண்றதுக்கு அப்படின்னா இதெல்லாம் கொஞ்சம் யோசனை பண்ணி பண்ற ஒரு சூழ்நிலை இப்போ இருக்கு. அதே மாதிரி புதுசா ஒரு வேலையில வந்து சேர்றீங்க அப்படின்னா இருக்கிற வேலையோட அது வந்து பாத்தீங்கன்னா அடாப்ட் பண்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். நம்ம இருந்த வேலையே பரவாயில்லன்ற மாதிரி ஒரு மனசு வந்து பாத்தீங்கன்னா எண்ணங்கள் வர மாதிரியான சூழ்நிலை அமைஞ்சிரும். கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட ஹையர் அஃபிஷியல் கூட வந்து சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பேசுற வார்த்தைகள்ல கவனம் ரொம்ப முக்கியமா இருக்கணும். நம்ம யார் கூட வந்து பாத்தீங்கன்னா பழகுறோம்னு தெரியாம நம்மளுடைய அதாவது அந்த எனிமீஸ் அப்படின்ற ஹிடன் எனிமீஸ்ன்ற கேட்டகரியில நம்ம கூடவே தான் இருப்பாங்க, நல்லவங்க போல தான் இருப்பாங்க. நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களால பிரச்சனை வரும்னே நம்மளால ஆஹ் யோசனை பண்ணி கூட பார்க்க முடியாது. அந்த மாதிரி நபர்களால நம்மளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம கூட இருக்கிற நபர்களை வந்து பாத்தீங்கன்னா புதுசா யாராவது சேர்றாங்க, இப்ப ஏற்கனவே ஒரு நம்பிக்கையின் அடிப்படையில ஒரு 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 நண்பர்கள் வட்டாரத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்க கிட்டயும் ஜாகிரதையா இருக்கணும் ஒண்ணு. இன்னொன்னு புதுசா அறிமுகமாற நபர்களாலையும் நம்மளுக்கு சின்ன மன வருத்தங்கள் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கிறதால அவங்க கிட்டயும் கொஞ்சம் கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கணும். ஏன்னா யாரு நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு எதிராக செயல்பட போறாங்கன்னு நம்மளால வந்து ஆஹ் ஐடென்டிஃபை பண்ண முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை இப்ப வந்து இந்த ராசிக்கு பத்துல இருக்கிற சனி பகவான் கொடுப்பாரு. அதே மாதிரி ஃபைனான்சியலா வந்து பாத்தீங்கன்னா வரவுக்கு மீறின செலவுகள் வந்து அதிகமா இருக்குன்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படும். முடிஞ்ச வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புதுசா எதுவும் வந்து கடன் ஏற்படுத்திக்காம இருக்கிறது ரொம்ப முக்கியம். ஹெல்த் பெர்ஸ்பெக்டிவ்ல பார்க்கும்போது உடல் நலம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா எந்த ஏரியால கொஞ்சம் அதிக கவனம் செலுத்தணும்னு பாத்தீங்கன்னா இந்த வேலை பளு அதிகமா இருக்க இருக்க நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கணும். அதாவது அந்த வேலையை முடிக்கணும், அந்த நேரத்துக்கு முடிக்கணுன்றதுனால கொஞ்சம் நேரம் போட்டும் நேரம் போட்டும் நீங்க டைமை வந்து நீங்க போஸ்ட்போன் பண்ணிட்டே இருக்கும்போது என்னன்னா டைரக்டா அது வந்து ஹெல்த் அஃபெக்ட் பண்ணும், உடல் நலத்தை ரொம்பவே பாதிக்கும். கொஞ்சம் வந்து இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அலைச்சல் அதிகமாக இருக்கிறதுனால நேரத்துக்கு சாப்பிட முடியாது. இது இது வந்து எதை வந்து டைரக்டா பாதிக்கும்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த தூக்கத்தை வந்து பாதிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு வேலை சுமையை வந்து உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து அதை எடுத்துட்டு போகாதீங்க. ஏன்னா வந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு, ஏழாம் இடத்தையும் பார்க்குறாரு. இதை வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு போனாலும் சரி, இல்லை உங்களுடைய உறவு நிலையில கணவன் மனைவி உறவு நிலையில இதை வந்து ரொம்ப வேலை பளு அதிகமா இருக்கிறதுனால இதை நம்ம இந்த மாதிரிலாம் பிரச்சனையா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஷேர் பண்ணும்போது இது வந்து ஒரு மாதிரி நம்மளே அறியாம கொஞ்சம் ஒரு ஸ்ட்ரெஸ் பில்டப் அப்படின்றது கிரியேட் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்கு. இந்த ஏர் இவங்களும் அதோ அதோட சில கருத்துக்கள் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க இந்த மாதிரி கஷ்டப்படுறீங்க அப்படின்னா வேற வேலையை சேர்ந்துருங்க அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்றாங்க, உதாரணத்துக்கு சொல்றேன். அப்ப வந்து பாத்தீங்கன்னா நீங்க வேலை மாறணும்னாலும் வேலை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி அமையாம இருக்கிறதுக்கு ஒண்ணு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நம்ம நிறைய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த வேலை சம்பந்தப்பட்ட அந்த வேலை சுமை, வேலை பளுவை நம்ம ஆஹ் எந்த அளவுக்கு வந்து வீட்லயும் நம்ம அந்த கணவன் மனைவி ரிலேஷன்ஷிப்லயும் நம்ம அதை காமிச்சிட்டே இருக்கோமோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களும் வந்து ஒரு வகையில வந்து ஸ்ட்ரெஸ் கிரியேட் பண்ணுவாங்க. நம்மளுக்கு வந்து மன உளைச்சலை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால ரொம்ப அந்த ஏரியாஸ்ல கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும். இது ஒரு விஷயம். அதே மாதிரி உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல ஆஹ் நான் சொன்ன மாதிரி வேலை வேலை பளு காரணமா நேரத்துக்கு சாப்பிடாம இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா எது டைரக்டா அஃபெக்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா மனம் சார்ந்த உளைச்சல் இருக்கும், மென்டல் ஸ்ட்ரெஸ் இருக்கும். இதை வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க அவாய்ட் பண்ணது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி மூட்டு வலி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா காலபுருஷனுடைய அமைப்பு படி வந்து பாத்தீங்கன்னா தனுசு அப்படின்றது மூட்டு, இந்த தொடை பகுதி, மூட்டு இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சேர்ந்த பகுதி. அதனால இந்த இடம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா நீங்க கையாளணும். ஆஹ் அதே மாதிரி வந்து ஆஹ் பெற்றோர்களுடைய உடல் நலத்துல வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். கணவன் மனைவி உறவுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் வந்து சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் தேவையில்லாத ஆஹ் வாக்குவாதங்களை தவிர்க்கிறது நல்லது. இப்போ இந்த கோச்சாரம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் சேலஞ்சிங்காக இருக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இருக்கிறது நல்லது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அஸ்ட்ராலஜின்றது வந்து பார்த்தீங்கன்னா வருமுன் காப்போம், prevention is better than cure அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா ஜோதிட கலை. இந்த அற்புதமான ஜோதிட கலையை நம்ம வந்து சரியான முறையில் கையாளும் போது நம்மளோட வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாகாம நம்மளால வந்து வெல் பிளான்டா ஏற்கனவே கொஞ்சம் வந்து கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்போது ஓ இது நம்மளுக்கு ஏற்கனவே தெரியும், நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துக்கலாம் அப்படின்றப்போ இன்னமும் வாழ்க்கை வந்து எவ்வளவோ வந்து ஹாப்பியாக நல்ல ஒரு சந்தோஷமான சூழ்நிலையில இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு சனி பயிற்சி பலன்கள்லாம் சொல்லலாம். இது இல்லாமல் ஜென்ரலாக எந்த ஏரியாவில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் வந்து பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கு உண்டான இந்த பாசிபிலிட்டிஸ் இருக்கும்போது கொஞ்சம் வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால இந்த ட்ராவல் ரிலேட்டட் இதில் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கணும். இது ஒன்று. அதே மாதிரி யார் கூட பழகுறீங்க, அவங்களுடைய அவங்களால நீங்கள் ஏதாவது உங்களுடைய குண நலன்கள் மாறுது அப்படின்னா அந்த மாதிரி நபர்கள் கூட வந்து பார்த்திங்கன்னா பழகிறத வந்து நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணணும். இவர்களால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு நியூ ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும் சரி, ஓல்டு ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்தாலும், புதிய நட்போ இல்லை பழைய நட்போ, இவங்களால வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய இந்த ரெப்யூட்டேஷன், உங்களுடைய மதிப்பு, நன்மதிப்பு கெட்டுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால நீங்கள் வந்து சுற்றி இருக்கிற நபர்களுடைய பழக்க வழக்கங்கள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் உங்களை வந்து பெருசாக பாதிக்காத வகையில் நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்க இருக்க வேண்டிய சூழ்நிலை இப்போ இருக்குது. இந்த சனி பெயர்ச்சி மீன ராசியில் இருக்கிற வரைக்கும் இப்படி தான் இருக்கும். ராகு வந்து பார்த்திங்கன்னா இந்த பத்தாம் இடத்துலேருந்து ராகு கேது ஒன்பதாம் இடத்துக்கும் மூணாம் இடத்துக்கும் வரும்போது, ராசிக்கு ஒன்பது மூணு இடத்துக்கு வரும்போது ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரச்சனைகள் இருக்காது. இருந்தாலும் அது வரைக்கும் கொஞ்சம் இந்த மே மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஜாகிரதையாக இருக்கணும். முடிஞ்ச வரைக்கும் வேலை சூழ்நிலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சேலஞ்சாக இருக்கும். அப்படின்றதுனால அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பரேஷன், மென்டல் ப்ரிப்பரேஷன் பண்ணிங்கன்னா வேலை ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா மாறுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்காது. அப்படியே புதிய வேலை நீங்கள் மாறணும்னு நினச்சிங்கன்னா கூட உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதை அடாப்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்கு உண்டான பலன்கள். ஸோ இதுலேருந்து நம்ம என்ன அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தப்பட்ட டிஃபிகல்ட்டிஸ் கொஞ்சம் இருக்கும். ஃபைனான்ஷியலாக வந்து கொஞ்சம் ஒரு ஸ்டெபிலிட்டி இல்லாத சூழ்நிலை இருக்கும். உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்களுடைய உடல் நலன், அதே மாதிரி கணவன் மனைவி உறவை வந்து கொஞ்சம் பேணி காக்கிற மாதிரியான சூழ்நிலைகளை வந்து வளர்த்துக்கணும். ஃபேமிலியில் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரத்துக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த மாதிரியான விஷயங்கள்ல கொஞ்சம் நம்ம பிளானிங்கோடு இருக்கும்போது இந்த மீன ராசியில வந்து சனி பெயர்ச்சியை வந்து எவ்வளவோ வந்து சிறப்பாக நம்ம வந்து கையாள முடியும். இதில் என்னன்னா மே மாதம்க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மே பதினாலு ஸ்பெசிஃபிக்காக சொல்லணும்னா மே பதினாலாம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ராசிலேயே வந்து பார்த்திங்கன்னா குரு பகவான் பெயர்ச்சியாக போகிறார். இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு பெட்டர்மெண்ட்டை கொடுக்கும். இப்போ இருக்கிற இந்த அந்த ஸ்ட்ரெஸ் ரிலேட்டடாக இருக்கு இல்லைங்களா, அந்த வேலை, மனசு, இந்த மாதிரி பேரண்ட்ஸ் ஹெல்த்து, அப்புறம் கணவன் மனைவி உறவு, இதெல்லாம் சொன்னேன் பார்த்தீங்களா, இதெல்லாம் ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே வரும். இந்த குரு வந்து பார்த்திங்கன்னா ராசிக்கு வரும்போது அது ஜென்ம குருவாக இருந்தால் கூட வந்து குரு வந்து அந்த சந்திரனோட தொடர்பில் வரும்போது நம்ம மனசு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு கண்ட்ரோலில் வரும். ஸோ இதுதான் மிதுன ராசிக்கு உண்டான பலன்கள். இதோடு இந்த பலனை நான் முடி முடிச்சுக்கிறேன். Thank you.